ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி சப்பாத்தியை வச்சு ஒரு கொத்து பரோட்டா எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் வந்து ஒரு 5 சப்பாத்தி எடுத்திருக்கேங்க. இது வந்து ஒரு 5 சப்பாத்தி இருக்குது. இப்போ இதில் வந்து எப்படி கொத்து பரோட்டா செய்யலாம், என்னெல்லாம் தேவைன்னு சொல்லி பார்த்துப்போம். சப்பாத்தி எடுத்திருக்கேன். அடுத்து இதுக்கு வந்து ஒரு குருமாவும் தனியாக செய்வேன். இப்போ கடையில் வந்து எப்படி கொத்து பரோட்டாவில் வந்து சால்னா ஆட் பண்ணி செய்கிறாங்களோ அதே ஸ்டைலில் நம்ம வந்து செய்து அதே ருசியை நம்ம வந்து வீட்டுக்கு கொண்டு வரலாம். இப்போ தேவையான பொருள்லாம் பார்த்துப்போம். 2 முட்டை, 5 சப்பாத்திக்கு நான் 2 முட்டை தான் எடுத்திருக்கேன். முட்டை இருந்துச்சுன்னா கூட கூட ஒன்று எடுத்துக்கோங்க. 2 முட்டை, ஒரு பெரிய 2 வெங்காயம் வந்து பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பொடியாக அரிஞ்சு வச்ச தக்காளி, இது வந்து குருமாக்கு வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் வந்து அரிஞ்சு பல்லு பல்லாக வச்சுருக்கேன் வதக்கி அரைக்கிறதுக்கு. இது வந்து பட்டை லவங்கம் ஏலக்காய், இது வந்து வறுத்து அரைக்கிறதுக்கு குருமாக்கு. தனியா வந்து மல்லி வந்து முழு மல்லி வந்து ஒரு 2 டீஸ்பூன். இது வந்து இந்த மாதிரி வறுத்து அரைச்சி செய்யும்போது சால்னா வந்து ரொம்ப சூப்பராக வரும். நீங்கள் முந்திரி பருப்பு இருந்தால் போட்டுக்கோங்க. ஹோட்டலுங்களில் வந்து பொட்டுக்கடலை தான் யூஸ் பண்ணுவாங்க. முந்திரி பருப்புலாம் போட மாட்டாங்க, கட்டுப்படி ஆகாதுன்னு சொல்லிட்டு. அதனால் வீட்டில் பொட்டுக்கடலை இருந்தால் அது அதே ஹோட்டல் ஸ்டைலே நம்ம செய்து பார்ப்போம். 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கைப்பிடி அளவு புதினா, அரை முடி தேங்காய், ஒரு 5 பச்சை மிளகா, 3 தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். கார மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுத்து இது வந்து பிரியாணி மசாலாங்க. இது தெரியணுன்றதுனால நான் அந்த பேப்பரில் வச்சுருக்கேன். பிரியாணி மசாலா வந்து இதில் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம வந்து எவ்வளோ போடலான்னு சொல்லி நான் அப்புறம் சொல்கிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். கேஸில் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். சூடு ஏறட்டும். ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடு ஏறட்டும். இந்த ஆயிலில் இதை போட்டுக்கலாம். கொத்தமல்லியும் இந்த பட்டை லவங்கம் ஏலக்காய் இதில் போட்டுப்போம். இது வந்து கருகாமல் லைட்டாக வறுத்துக்கோங்க. தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுங்க. பேன் சூடு ஏறணுன்னா தீயை ஃபுல்லாக வந்து ஃப்ளேமை கம்மி பண்ணிவிட்டு அப்போ தான் வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து ரொம்ப கருக விட்டிங்கன்னா டேஸ்ட் மாறிடும். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம குருமா செய்யறதுக்கு தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம். இப்போ இதிலேயே வந்து வெங்காயம் போட்டுப்போம்.
இப்போ இதை வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். இதை அரைக்க போகிறோம் தான், அதனால் வந்து கண்ணாடி பதத்தில் வதக்கிங்க. நான் தீயை கொஞ்சம் குறைச்சி தான் வச்சுருக்கேன். அப்படியே லைட்டாக வதக்கி விட்ருவோம். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த சப்பாத்தியை வந்து ஒரு கத்திரியில் வந்து பொடியாக கட் பண்ணிக்கலாம். எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். கத்திரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு கத்தியில் நல்லா அழகாக வருதுன்னா நீங்கள் கத்திலே வந்து கூட கட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து பொடிசாக இருந்துச்சுன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ பொடியாக கட் பண்ணிக்கிறீங்களோ கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து பூ மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அடுத்து வெங்காயம் வதங்கிருச்சு ஓரளவுக்கு. இந்த பதத்தில் வதங்கினா போதும். இதுலேயே வந்து பொட்டுக்கடலை எடுத்து போட்டுக்குங்க. போட்டு தக்காளி போட்டுங்க. நான் 2 தக்காளி தாங்க யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். இப்போ இதையும் வந்து லைட்டாக வதக்கிடலாம். பச்சை வாசனை போனால் போதும். ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து இறக்கிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ சப்பாத்தி வந்து நான் இந்த மாதிரி வந்து பொடியாக வந்து கட் பண்ணிட்டேங்க. இது கோதுமை சப்பாத்தி தான். நீங்கள் மைதா மாவில் செய்கிறதா இருந்தாலும் செய்துக்கலாம், கோதுமை மாவில் செய்தாலும் செய்துக்கலாம். சப்பாத்தி மீந்த சப்பாத்தி வச்சு தான் நான் செய்து காட்டுறேன். இல்லைன்னா வந்து நீங்கள் பரோட்டா வந்து ஒரு 4 பரோட்டா வாங்கி கூட நீங்கள் இந்த ஸ்டைலில் செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா பரோட்டா சில டைம் நைட்டு வாங்கிட்டு ஒரு கூட இருந்துச்சுன்னா ஒரு 4 பரோட்டா எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. அது வந்து காலையில் அதை வந்து தனியாக அந்த குருமா வச்சு சாப்பிட முடியாது. அதனால் நம்ம இந்த மாதிரி வந்து பரோட்டா மீந்துருச்சுன்னா காலையில் இந்த மாதிரி வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு நான் சொல்கிற ஸ்டைலில் செய்து பாருங்கள், சூப்பராக வரும். ஒரு தட்டில் போட்டாச்சு. இப்போ இது நல்லா ஆறினோன்னா நம்ம வந்து நல்லா அரைச்சிடலாம். அரைச்சிட்டு அடுத்து குக்கரை வைப்போம். அடுத்து ஒரு ஜாரில் இந்த தேங்காவை பொடியாக அரிஞ்சு இதில் போட்டுங்க. இது கடைசியாக தான் ஊற்ற போகிறோம். 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். இது ஒரு கைப்பிடி அளவு போட்டுப்போம். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு போட்டுப்போம். இதை நல்லா வந்து நான் எல்லாம் ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இதை அரைச்ச பிறகு அதுக்கப்புறமா வந்து போட்டுக்கலாம்.
இதை வந்து நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்கணுங்க. அப்போ தான் வந்து தேங்காய் நல்லா அரைப்பட்ட பிறகு தான் நம்ம இதை வந்து போட்டு அரைக்கணும். இதையும் மேலே போட்டுடலாம். இப்போ இதுலேயே பட்டை லவங்கம் ஏலக்காய் எல்லாம் போட்டதுனால நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு போட தேவையில்ல. கடையில் ஹோட்டலில் வந்து அந்த கரம் மசாலா பவுட்ரும் அந்த சிக்கன் மசாலாவும் போட்டு செய்வாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு குருமா எப்படி பண்ணுறதுன்னு தான் நான் அதே ஸ்டைலில் நான் எடுத்துகிட்டு வரேன் டேஸ்ட்டு. இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்து எப்படி தாளிக்கலான்னு பார்ப்போம். அடுத்து ஒரு குக்கர் வச்சுக்கலாம். ஒரு 50 கிராம் ஆயில் ஊற்றிப்போம். ஆயில் காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே ஸ்லோ பண்ணிவிடுங்க. தீயை வந்து ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிவிடுங்க. போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுப்போம். நல்லா வதக்கி விட்டுடலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுப்போம். அரை டீஸ்பூன் எண்ணெயில் போடும்போது நல்ல ஒரு கலர் கிடைக்கும் நம்மளுக்கு. தீயை ஃபுல்லாக வந்து ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுருங்க. இந்த எண்ணெயிலே வந்து இந்த கார மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். ஏற்கனவே பச்சை மிளகா 2 போட்டிருக்கோம். அடுத்து இதில் இன்னொரு பொருள் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து பிரியாணி பவுட்ரு, பிரியாணிக்கு போடுற பவுட்ரு. இது வந்து ஒரு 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 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதுலேயும் காரம் இருக்கும். 1.5 டீஸ்பூன் போட்டுப்போம். அவ்வளோதான், எண்ணெயில் வதக்கியாச்சு. இப்போ அடுத்து இந்த ஜாரில் அரைச்சோம் இல்லைங்களா, வெங்காயம்லாம் எதுவுமே போட தேவையில்லை. நம்ம இதுலேயே எல்லாத்தையும் வந்து போட்டோம். கட்டியாக இருக்குது. இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இது எல்லாமே வதங்குறது தாங்க. அதனால் உடனே நம்ம வந்து ஜாரை கழுவி ஊற்றிடலாம். இது எல்லாமே வதக்குனது தான். அதனால் ரொம்ப காய்கறி எதுவுமே போடலை. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிப்போம்.
அவ்வளோதாங்க. நான் வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு போட்டுடலாம். உப்பு வந்து நான் வந்து கையில் வந்து ஒரு கைப்பிடி அளவு போடுறேன். இது வந்து 1.5 டீஸ்பூன் அளவு இருக்குங்க கல் உப்பு போட்டிருக்கேன். இது நல்லா கலக்கி விட்டுட்டு குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரே விசில் தாங்க, அதிகமாக விடாதீங்க. ஒரே விசில் தான், அதில் ஒன்றுமே கிடையாது. ஒரு விசிலில் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். ஒரு விசில் வந்தோன்னா நான் சொல்கிறேன். அடுத்து நம்ம வந்து பரோட்டாக்கு என்னெல்லாம் பண்ணலாம், கொத்து பரோட்டாக்கு என்ன எக்ஸ்ட்ரா பண்ணலான்னு சொல்லி பார்ப்போம். அடுத்து நான் 2 முட்டை காமிச்சேன், 3 முட்டையாக போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு டிப்ஸு சொல்கிறேங்க. முட்டை இப்படி வாங்கினீங்கன்னா அப்படியே கையில் தொட்டுட்டு உணவுப் பொருட்களை தொடாதீங்க. இது வந்து முட்டையில் வந்து கிருமிங்க நிறைய இருக்கும் அந்த ஓடு மேலே. நல்லா சுத்தமாக தண்ணியில் கழுவிட்டு கையும் கழுவிட்டு அப்புறம் வந்து உணவுப் பொருட்களை வந்து நீங்கள் கை வைங்க. இதில் பறவை காய்ச்சல் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து இது ஒரு தடுப்பாக இருக்கும். சுத்தமாக கழுவிடுங்க முட்டையை ஃபஸ்ட்டு. நான் முட்டையை உடச்சி ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கிட்டேங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். முட்டை நல்லா இருக்குது. முட்டை செய்கிறதுக்கு முன்னே இந்த மாதிரி கிண்ணத்தில் ஊற்றி பார்த்துட்டு நல்லா அந்த பிறகு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். சில டைம் பழைய முட்டையும் கலந்து வந்துடும் நம்மளுக்கு. அப்புறம் நம்ம சமைக்கிற இடத்துல போட்டுட்டோம்னா அப்போ எடுக்க முடியாது. இதுக்கு பச்சை மிளகா வந்து 3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 தக்காளி, 2 வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக எடுத்திருக்கேன். இது இருக்கட்டும். ஒரு விசில் வரப்போகுதுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். விசில் வர ஸ்டேஜ் வந்துருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து விசில் விடாதீங்க. தேங்காய் போட்டு ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது. இப்போ இந்த குக்கர் எடுத்து அந்த பக்கம் வச்சுட்டு இப்போ வந்து கொத்து பரோட்டா செய்யலாம். ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து 5 சப்பாத்தி செய்ய போகிறோம். 5 சப்பாத்தியில் செய்கிறதுக்கு ஒரு 50 கிராம் போதும் எண்ணெய். இந்த வெங்காயம் வந்து வதங்குற அளவுக்கு ஆயில் இருந்தால் போதும். ஓவராக ஆயில் ஊற்றாதீங்க. ஆயில் காயட்டும். ஆயில் காஞ்சிருச்சு. பச்சை மிளகாய் எடுத்து போட்டுப்போம். வெங்காயம் எடுத்து போட்டுப்போம்.
ரொம்ப வந்து ப்ரௌனாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதத்தில் இருந்தால் போதும். நம்ம கொத்து பரோட்டா தான் செய்ய போகிறோம். அது வந்து இப்போ பரோட்டா கடையில் வந்து நல்லா அந்த கிளாஸ் வச்சு வந்து குத்துவாங்க. நம்ம வந்து கத்திரியில் வந்து இது மாதிரி வந்து பொடியாக கட் பண்ணிட்டோம். உங்களால் எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிக்கோங்க. நான் மீடியமாக தான் கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் ரொம்ப வதங்க தேவையில்லைங்க, சும்மா லைட்டாக வதங்கினா போதும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து போட்டுக்கலாம். அதையும் வதக்கிடுவோம். தக்காளியும் போட்டுக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். ஹோட்டலில் வந்து கார மிளகாத்தூள் போடுவாங்க, அது வந்து ரொம்ப வந்து வயிற்றுக்கு பிரச்சனை வரும். மிளகுத்தூள் போடும்போது நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும். பரோட்டா வந்து சீக்கிரம் வந்து ஜீரணம் ஆகிடும். கொஞ்சம் சீரக பவுட்ரு போட்டுக்கலாம். சீரக பொடிங்க நல்லா வதக்கி விட்ருங்க. தீயை ஃபுல்லாக வந்து குறைச்சி வச்சுருங்க. இதில் உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த 5 சப்பாத்திக்கு ஒரு டீஸ்பூன் போதும். இப்போ இந்த பரோட்டாவை எடுத்து இதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா இதை வந்து கிண்டி விட்ருவோம் இந்த சூட்லேயே. இப்போ இதில் அப்படியே வந்து இந்த 3 முட்டையை ஊற்றிடுவோம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் கழித்து கிண்டுவோம். ஃபுல்லாக வந்து ஃப்ளேம் வந்து கம்மியிலே தாங்க இருக்கணும், ஹையில் வைக்காதீங்க. இப்போ லைட்டாக வந்து நான் ஏன் வந்து ஃபஸ்ட்டு முட்டை ஊற்றிட்டு ரெண்டாவது ஃபஸ்ட்டு பரோட்டா போட்டு ரெண்டாவது போட்டேன்னா இப்போ இந்த பரோட்டா வந்து இந்த முட்டை வந்து உரியும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஹோட்டல் ஸ்டைல் அப்படியே கிடைக்கும். இது நல்லா வந்து இதோட அந்த பரோட்டாவும் இந்த முட்டையும் சேர்ந்து நல்லா வந்து பொரியட்டும். இதுலேயே வந்து ஃபுல்லாக உறிஞ்சி ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வந்து ஜூஸியாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த பக்குவத்தில் ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து ரொம்ப ட்ரை ஆகக்கூடாது. நல்லா வந்து கிண்டி விட்டாச்சு. இப்போ வந்து அடுத்து குருமா ரெடி ஆயிடுச்சா பார்ப்போம். ஏர் போயிட்டுருக்கோம்.
ஏர் இல்லை, இப்போ வந்து திறந்துடலாம். பாருங்கள், சால்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஹோட்டல் சால்னா மாதிரியே இருக்குது பாருங்கள். அப்படியே நம்ம ஒரு 50 கிராம் எண்ணெய் தான் ஊற்றணும். இப்போது இந்த சால்னாவில் நம்ம வந்து எடுத்து ஒரு 1, 2, 3, ஒரு 3 கரண்டி ஊற்றுவோம். ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிடலாம் கொஞ்சம். இப்போ அடுத்து என்ன பண்ணலான்னு பார்ப்போம். அடுத்து ஒரு வாழை இலை எடுத்துக்கலாங்க. தவா வச்சுட்டு இந்த வாழை இலையை ஒரு நிமிஷம் அப்படியே வந்து அனலில் வைப்போம். நல்லா ஃபஸ்ட்டு வாழை இலையை கழுவிடுங்க அனல். அப்போ தான் வந்து நம்மளுக்கு மடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நான் ஒரு பிளேட்டு வச்சு அதுக்கு மேலே அந்த வாழை இலையை வச்சுட்டேன். இப்போ வந்து பரோட்டாவை தூக்கி இதில் வச்சுப்போம். எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். கேஸ் மேலே வந்து ஒரு தவா வச்சுக்கலாங்க. தவா சூடு ஏறட்டும். இப்போ இலையில வந்து எல்லா பரோட்டாவும் போட்டாச்சு. இப்போ இதில் மேலக்கா வந்து கொஞ்சம் வந்து அந்த சால்னா அப்ளை பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு 3 கரண்டி ஊற்றணும் இல்லைங்களா? நல்லா இது தாராளமாக 2 பேர் சாப்பிட்லாங்க. 5 சப்பாத்தியில் நான் அவ்வளோதான் செய்தேன். இன்னொரு வந்து ஒரு 3 கரண்டி ஊற்றிப்போம். அப்போ தான் நம்மளுக்கு ஜூஸியாக இருக்கும். இப்போ அப்படியே வந்து இப்போ நம்ம வந்து இலையை சூடு பண்ணதுனால நம்மளுக்கு நல்லா மடிக்க வசதியாக இருக்கும். இப்போ வந்து அப்படியே வந்து நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ணி கட்டிடலாம். அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்லா கட்டிட்டு எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா வந்து வாழை இலை வந்து புது இலை, அது வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் வாட்டி இருக்கணும். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் 2 இலையை போட்டு நல்லா கெட்டிட்டேன். இப்போ தவாவில் ஹீட்டான தவாவில் வச்சுருக்கேன். அப்படியே வந்து 2 முறை திருப்பி போட்டுட்டு வாழை இலை ஃப்ளேவர் ஃபுல்லாக வந்து உள்ளே இறங்கின பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஃபுல்லாக சிம்மிலேயே வச்சுட்டு, சிம்மில் தாங்க இருக்குது, சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். அப்படியே அனல்லையே இருக்கட்டும். 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். தவா ஹீட்டு இருந்தால் போதுங்க. ஓவர் ஐயா வச்சு தீயை விட்டுறாதீங்க. இப்போ வந்து அந்த பக்கம் திருப்பி விட்டுடலாம். இந்த ஒரு பக்கம் போதும். இப்போ அந்த பக்கம் வந்து அப்படியே வந்து திருப்பி விட்டுடலாம். ஒரு கையில் கேமரா வச்சுட்டு பிடிக்க முடியல. நான் அப்படியே திருப்பி விட்டேங்க. அவ்வளோதான். இது இந்த பக்கம் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்யணுமான்னு யோசிப்பீங்க. ஆனால் வந்து நம்ம வந்து ஹோட்டலில் சாப்பிட்றது வந்து வீட்டில் வந்து ஒரு நாள் எப்போனா ஒரு நாள் வந்து கொஞ்சம் வீட்டில் சப்போஸ் நீங்கள் குருமா வீட்டுக்கு குருமா வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த குருமா இருக்குது, வீட்டில் சப்பாத்தி மீந்து இருக்குது அப்படின்னும் போது வாழை இலை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வாழை இலை பரோட்டா சூப்பராக வந்து நம்ம வீட்டிலே வந்து எளிமையான முறையில் சுத்தமான முறையில் செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த பக்கம் 5 நிமிஷம், இந்த பக்கம் 5 நிமிஷம். நல்லா சூடு ஏறிடுச்சு இலை. இப்போ இதை எடுத்து வந்து அப்படியே வந்து இன்னொரு இலையில வச்சிடலாம். பிரித்து பார்த்துடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இலை புது இலைன்றதுனால வந்து இது பிரிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவ்வளோதான். கொதிக்க கொதிக்க கொத்து பரோட்டா ரெடி. நல்லா ஆவி பறக்க ரெடி ஆயிடுச்சு. கொதிக்க கொதிக்க சாப்பிட்டு பாருங்கள். சுடுது. எப்படி இருக்குது சொல்லுங்கள் நேயர்களுக்கு.
இவ்வளோ டேஸ்ட்டாக எந்த ஹோட்டல்லையும் பரோட்டா சாப்பிடவே முடியாது. வீட்டில் செய்கிறது வீட்டில் செய்கிறது தான்.
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே ஸ்டைலில் சப்பாத்தி மீந்துச்சுன்னு சொல்லி இனிமேல் கவலைப்படாதீங்க. ஒரு முறை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி டேஸ்ட்டாக நம்ம செய்து கொடுக்கலாம், தப்பு இல்லை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. செய்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.